கடவுளுடைய குணாதிசயங்கள் என்ன, ஸ்ரீமன் நாராயணனுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு இதை படிக்க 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 நம்மளுக்கு காலையிலே நம்ம மனசு எவ்வளவு புனிதமடையுதுன்னு போக போக தெரியும். ஸோ என்னால் முடிஞ்ச இந்த தமிழில் நான் படித்து சொல்கிறேன். பிழைகள் இருந்தால் என்னை மன்னிச்சு தெரிஞ்சுக்குவோம். இப்போ நம்ம நான் வாசிக்கிறேன். ஓம் அன்னையானவள் கோசலையின் திருமகனே ஸ்ரீ ராமச்சந்திரா. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி இருபத்தி எட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு ஐந்துக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு இரண்டுக்கு. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி முடியும் நேரம் இன்று மாலை நான்கு ஐம்பத்தி ஏழுக்கு. தொடர்ந்து சப்தமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் கேட்டை. கேட்டை நட்சத்திரம் முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி இருபத்தி ஒன்பதாம் தேதி விடியற்காலை ஆறு இருபத்தி நான்குக்கு முடிவடைந்து மூல நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை எட்டு நான்கில் இருந்து பதினொன்று மூன்று வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் மூன்று மூன்றிலிருந்து நான்கு மூன்று வரை. ராகு கால நேரம் மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டில் இருந்து ஏழு இரண்டு வரை. யமகண்ட நேரம் மதியம் மூன்று மூன்றிலிருந்து இரண்டு முப்பத்தி மூன்று வரை. கூலிகன் மாலை நான்கு மூன்றிலிருந்து ஐந்து முப்பத்தி இரண்டு வரை. சந்திராசம ராசி இன்று மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திராசமம். இவர்களுக்கு நாளை அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு இருபத்தி ஐந்துக்கு சந்திராசமம் முடிவடையும். இன்றைய விசேஷம் சஷ்டி விரதம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு மேன்மை, ரிஷப ராசிக்கு உதவி, மிதுன ராசிக்கு சோர்வு, கடக ராசிக்கு போட்டி, சிம்ம ராசிக்கு ஆதரவு, கன்னி ராசிக்கு நட்பு, துலாம் ராசிக்கு நன்மை, விருச்சக ராசிக்கு செலவு, தனு ராசிக்கு ஆதாயம், மகர ராசிக்கு கவலை, கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு சுகம். இன்றைய கேட்டை நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்குவோம். கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி வந்து புதன். இவருடைய அதிதேவதை வந்து இந்திரன். இவருடைய கணம் வந்து ராட்சத கணம். யோனி வந்து ஆண்மான். இவங்களுடைய விருட்சம் வந்து அதாவது மரம் வந்து பராய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் அதோட ஸ்பெல்லிங் வந்து பிஐஆர்ஏஒய் வரும். நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கூகுள் பண்ணிக்கோங்க. பராய் ட்ரீன்னு போட்டால் வந்துடும். நிறைய மருத்துவ குணம் பொரு குணம் வாய்ந்தது. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மரங்களை இந்த மரத்தை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நன்மையை தரும். நம்ம இந்த பதிவில் ப இந்த பதிவில் நான் சொல்லிட்டு வந்த மாதிரி வெங்கடேச பெருமானின் சுப்ரபாதம், அதாவது குட் மார்னிங் சொல்கிறது சுப்ரபாதம் வந்து ரொம்ப வந்து சன்ஸ்கிரிட்டில் இருக்கிறதுனால அந்த மொழி வந்து ரொம்ப பேருக்கு விளங்காது. தமிழ்லையும் நம்மளுக்காக மொழிபெயர்த்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது நம்ம தமிழ்லையும் படிக்கலாம். ஸோ அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அந்த வெங்கடேஷ பெருமானின் சுப்ரபாதத்தை தமிழில் வாசிக்கிறேன். நான் வந்து வசன நடையாகத்தான் அதை வாசிப்பேன். அந்த அர்த்தங்கள் நீங்கள் புரிந்து கொள்வதற்காகத்தான் இதை நான் செய்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு பதிகம் என்று போனால் அது கொஞ்சம் நம்மளுக்கு மாதமே முடிஞ்சிடும், புரட்டாசி மாதமே. அதனால் ஒரு நாளைக்கு ரெண்டு பதிகம் சொல்கிறேன். இது இந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கங்க. இப்படித்தான் வெங்கடேஷ பெருமானுக்கு சுப்ரபாதம் படித்து கொண்டிருக்கிற படிக்கிறார்கள். அதை நம்மளும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். இப்போ நம்ம நான் வாசிக்கிறேன். ஓம் அன்னையானவள் கோசலையின் திருமகனே ஸ்ரீ ராமச்சந்திரா, செந்நிறத்தில் கீழ்வானம் சிறப்புடனே புலல்கிறதே, தன் குரலில் சேவலினம் தாரணியை எழுப்பிடுதே, கண்மலர்கள் தான் மலர ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். இது முதல் பதிகம். இரண்டாவது பதிகமும் நான் இன்னைக்கு படிச்சிடுறேன். வெண்கருட கொடியுடைய வேங்கடனே துயிலெழுவாய், வினை தீர்க்கும் பெருமாளே ஸ்ரீனிவாசனே கண்மலர்வாய், உன்னருளை நாடிடுதே ஓய்வாரியா மூ உலகம், உனைப்பாடி பணிகின்றோம் ஸ்ரீ வெங்கடேசனே துயி துயிலெழுவாய். இது இரண்டாவது பதிகத்தோட. நாளை திரும்பவும் நம்ம மூன்றும் நாளும் பார்க்கலாம். தயவு செய்து இந்த அர்த்தங்களை புரிந்து கொள்ளுங்கள். எப்படி நம்ம கடவுளுக்கு குட் மார்னிங் சொல்கிறோம், இதை படிக்கும் பொழுதே இறை அருளை பற்றி இதில் புரிந்து கொள்ளலாம். அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயங்கள், கடவுளுடைய குணாதிசயங்கள் என்ன, ஸ்ரீமன் நாராயணனுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு இதை படிக்க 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 நம்மளுக்கு காலையிலே நம்ம மனசு எவ்வளவு புனிதமடையுதுன்னு போக போக தெரியும். ஸோ என்னால் முடிஞ்ச இந்த தமிழில் நான் படித்து சொல்கிறேன். பிழைகள் இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சரியாக தான் சொல்ல பார்ப்பேன். ஏன்னா இது கடவுளுக்குரியது. தயவுசெய்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எல்லாரும் இந்த அர்த்தங்களை புரிந்து கொள்ள கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். என்னுடைய நான் வணங்கும் தெய்வம் எனக்கிட்ட கட்டளையை நான் இந்த வழியில் செய்து கொண்டு வருகிறேன். என்னால் முடிந்ததை நான் செய்து கொண்டு வருகிறேன். எல்லோரும் பலனடைய வேண்டும். இந்த சுப்பிரபாதத்தை வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அர்த்தம் தெரியாமல் நம் படிப்பதோடு கேட்பதோடு இந்த அர்த்தங்களை தெரிந்து கொண்டு கேட்பது நம்மளுடைய ஆத்மாவுக்கே சுகமளிக்கும் விதத்தில் தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.